Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Very good. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, thank you so much. எதுக்குன்னு கேட்பீங்க. மெட்ராஸ் ஞாபகங்கள்னு போட்டேன். சென்னை ஆறத்துக்கு முன்னாடி இந்த மெட்ராஸ் 50,000 பேர் பார்த்துருக்கீங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதோட பார்ட் 2 வேறு போட்டிருக்கேன். இதுன்னு இது மாதிரி நாஸ்டாலஜிக் மூமெண்ட் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. அதெல்லாம் ரசிச்சிங்க நீங்கள். என்ன நிறைய பேர் என்னென்ன எங்கள் காலத்துக்கு கொண்டு போயிட்டீங்க, ரொம்ப thanks sir. அந்த நினைவுகள் அப்படின்னு உங்களோட நினைவுகளை அவ்வளோ போட்டிங்க. நீங்கள் மற்றெல்லாம் தெரியணும், அந்த கமெண்ட்டே பாருங்கள். எத்தனையோ பேர் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்க. எண்டு கார்டில் பார்ட் 2 வைக்கிறேன், அதையும் பாருங்கள் அந்த மெட்ராஸை பற்றி. And golden days. Anyway right, இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லிட்டு இருந்தேன். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணதுனாலே நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது என்று பேசுறதுக்கு உங்கள் ஆதரவு பொறுத்து will continue. Right, இப்போ என்ன பேச போகிறேன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எஸ், செவலியர் அவார்டு கொடுத்தாங்க பிரெஞ்சு கவர்மெண்ட் 1995 ரொம்ப சிவாஜி கணேசனுக்கு. உலக சினிமாவில் புக்கு எழுதுனாங்கன்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பேர் இல்லாமல் அந்த புக்கை எழுத முடியாது. பயோகிராஃபியை what ever it is, எல்லாரையும் நடிப்பால் கட்டி போட்ட ஒரு மனுஷன்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பெருமையாக இருக்கு. அவரு திருவாரூர், நானும் திருவாரூர், பிறந்த தஞ்சாவூர், எங்கள் அப்பா ஊர் திருவாரூர். ஸோ அது கூடுதலாக எனக்கு எக்ஸைட் ஆகிடும் அவரை பற்றி பேசினா. அண்ட் மோர் ஓவர் அந்த பீரியடில் எம்ஜிஆரோட டாமினேஷன் இருந்தது. ஏன்னா அந்த படத்தையும் ரசிச்சாங்க, இந்த படத்தையும் ரசிச்சாங்க. எம்ஜிஆரோட ரசிகர்களும் இவரை ரசிச்சாங்க. அதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் குண்டு கிளின்னு ஒரு படம் தான். ரைட், இப்போ நான் பேச போகிறது 1970லேருந்து. ஏன்னா அதுதான் என்னோட பீரியட். 60s பிறந்தவன் தான் நான். ஸோ என் நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் பார்த்த படங்கள். பராசக்தி தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம், உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம கலைஞர் வசனத்தில் வந்தது. பட்டை கலப்பின படம். இன்னும் அந்த டைலாக்லாம் அப்பா, விவேக் அந்த டைலாக் அப்படியே மிமிக்ரி பண்ணுவார் ஒரு படத்தில், அப்படியே புல்லரிச்சிடும், goose bump moments. Anyway right, இதுக்கு நடுவில் இவங்க கூட ஜெய்சங்கர்லாம் இருந்தார், ஜேம்ஸ் பாண்ட். அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணுன்னு பாருங்கள். நம்ம ஊர் ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர்ன்ட்டுன்னு இன்னும் நிறைய வருது. என்ன கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் பேசுகிறேன். உங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், எங்கள் காலத்தில் நாங்கள் அவர் கொண்டாடின படங்கள் முக்கியமாக சில படங்கள் தான் பேச போகிறேன். வெற்றி அடை செய்த படங்கள் 300 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. Is only Tamil actor. 250 படத்துக்கு மேலே ஹீரோவாக நடித்த ஒரே தமிழ் ஆக்டர் இவர் தான், நம்ம சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். என்னோட பார்வையில் இது பார்ட் 1 தான். ரெஸ்பான்ஸை பார்த்து பார்ட் 2, 3, 4, 5, 6ன்னு வரும். இப்போ நான் 1970 to 1980 அந்த டிக்கெட் இருக்குங்க இல்லையா, 5 டிக்கெட்டாக சாதிச்சவர் அவர் நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். அந்த டிக்கெட்டில் நம்ம இவர் நான் ரசித்த வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் சொல்கிறேன். எல்லாம் சொன்னால் இது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் போகும். ஸோ பார்ட் பை பார்ட்டாக சொல்லிட்டு வரேன். அண்ட் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் தான் உங்களுக்கு ரஜினி டாமினேஷன்லாம் வந்தது 78, 79 கமல்நாள்லாம். அப்போ கூட அவர் நடிச்சிருக்கார், ரஜினி கூடலாம் சேர்ந்து நடிச்சிருக்கார். நானும் வாழைப்பெண்ன்ற படம், அதுவே தனியாக நிறைய பேசலாம் அந்த படத்தை பற்றி. மைக்கேல் ரஜினி வருவார் ஸ்டைலாக.
அதே மாதிரி கமல் கூட வந்து அவர் உலகநாயகன், அவர் கூட நடித்த ஃபஸ்ட்டு படம் வந்து சத்தியம்னு ஒரு படம். ஆமாம், அதை பற்றி நான் இப்போ பேசல, ஜஸ்ட்டு ஜிஸ்ட்டு மட்டும் சொல்கிறேன். அப்புறம் தான் தேவர் மகன்லாம் அவர் நடித்தது கமல் கூட. அந்த பாட்டுக்கு அப்புறம் வரேன். இப்போது இந்த 10 வருஷத்தில் நான் ரசித்த வருஷத்துக்கு ஒரு படம். அப்போ நான் இப்போ சொல்லும் போதெல்லாம் எனக்கு 7-8 வயசு தான். நான் இப்போ சொல்ல போகிற படங்கள்லாம் 7-8 வயசு, 9 வயசு. அதுக்கப்புறம் துபாய் போயிட்டோம் 76, 77. இந்த சில படம் நான் துபாயில் பார்த்தேன். துபாயிலே கொண்டாடினாங்க இந்த படத்தை அந்த காலத்தில். அந்த காலம்னும் போது அப்போ வந்து உங்களுக்கு VHS, Betamax இருந்தது. இது உள்ள டெக்கும்பாங்க, அதை டெக்கு வீடியோ. அதில் இல்லாத காலம். ஏன் டிவியே 1000 வீட்டில் ஒரு வீட்டில் தான் இருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி 70s. So அந்த காலத்தில் வந்து கொண்டாடப்பட்ட நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் படங்களை வருஷம் பற்ற போகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த படம்லாம் பார்த்தீங்களா? எத்தனை வாட்டி பார்த்தீங்க? எங்கே பார்த்தீங்க? கோயம்புத்தூர்லையா, திருச்சிலையா, தஞ்சாவூர்லையா, இல்லை சென்னை மெட்ராஸ்லையா? டெல்மி. அப்போ இது பேர் மெட்ராஸ், அதனால தான் மெட்ராஸுங்கிறேன். அண்ட் கொஞ்சம் நினைவுகளை பரிமாறிக்கலாமே, you know. And memories are golden. நம்ம திரும்பி அந்த காலத்துக்கு போக முடியாது. நிறைய பேர் டைம் மிஷினில் வச்சு என்ன கூட்டின்னு போயிட்டீங்கன்னு பெருமையாக பேசுகிறாங்கன்னு. Thank you so much. இவரோட படம் மோஸ்ட்லி சாந்தி, கிரவுண்ட், புவனேஸ்வரி இந்த 3 இதில் தான் ரிலீஸ் ஆகும். இப்போ தானே உங்களுக்கு டிஜிட்டல் மீடியா ஒரே நேரத்தில் 700 screen, 800 screen all over Tamil Nadu, all over India release ஆகுது. அப்போல்லாம் ரீல் தான். ஃபஸ்ட்டு ரவுண்டே உங்களுக்கு மெட்ராஸ் முடிச்சுட்டு தான் அப்புறம் தான் செங்கல்பட்டு போவோம். செங்கல்பட்டில் அங்கப்பத்துன்ற தேட்டருக்கு போவோம். தாம்பரத்தில் வித்யா, குரோம்பேட்டில் வெற்றி, பல்லாவரத்தில் லக்ஷ்மி, இந்த தேட்டர்லாம் இருந்தது ஒரு காலத்தில் சிங்கிள் ஸ்க்ரீன். இப்போ இருக்குது குரோம்பேட் வெற்றிலாம். நான் சொல்கிறது அந்த 70s பீரியடில். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தஞ்சாவூர், விழுப்புரம், திருவாரூர். நான் திருவாரூரில் இருக்கும் போதெல்லாம் தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்டுக்கு வரும் படம். அந்த போஸ்டரு ஆட்டோவில் அனௌன்ஸ், சைக்கிளில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. இன்றைய கடைசி வந்துடுங்க, செம்பனார் கோயில், சிம்ப்ளாக்ஸ், திருவாரூர், தைலமை அப்படி இன்னும் ஞாபகம் இருக்கு. மாயவரம், பியர்லெஸ், இந்த மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் இருந்தது அந்த இடத்துலலாம். ஸோ இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது. ரைட், 1970லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த படத்தெல்லாம் நான் வந்து ஜஸ்ட் மாதிரி கடகடன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அப்போ ஒவ்வொரு படத்தை பற்றி 15-20 நிமிஷம் பேச முடியும். ரிவ்யூன்ற மாதிரி அப்புறமா தனியாக கொண்டு போகிறேன். இப்போ 10 படம் சொல்ல போகிறேன். 1970 எவ்வளவோ படம் வந்தது. என்ன கவர்ந்த படம் டாப் அந்த வருஷத்துல இதுதான். இப்போ எல்லாமே எல்லா படமே எனக்கு பிடிக்கும் அவருது. அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு பிடிக்கும், என் காலத்தில் பிறந்தவங்களாகட்டும், ஈவன் now. But எல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? சரி, 1970ல் வியட்நாம் வீடுன்னு ஒரு படம். அந்த படத்தில் பத்மினி, நாகேஷ், ஸ்ரீகாந்த் நடித்தது. அண்ட் இந்த படம் வந்து அதுக்கப்புறம் தெலுங்கு, கன்னடத்தில் ரிலீஸ் ஆகி அங்கேயும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த வியட்நாம் வீடுங்கிறது வந்து இந்த படத்தில் தான் ஃபர்ஸ்ட் டைம் எப்போதுமே கடைசியில் வணக்கம்னு போடுவாங்க அந்த காலத்தில், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் தான் இது படம் இல்லை பாடம் அப்படின்னு போட்டாங்க வணக்கத்துக்கு பதில் இந்த எண்டு. ஏன்னா அதில் வந்து சிவாஜி வந்து ஆனஸ்டான வேலை பார்த்துட்டு இருப்பார் ஒரு ஆஃபீஸில். அவர் வீடு வாங்குவார், பணம்லாம் சேர்த்து. அந்த வீட்டுக்கு பேர் வியட்நாம் வீடுன்னு வச்சார். 2 பசங்க, ஒன்று ஸ்ரீகாந்த், ஒன்று நாகேஷ். ஸ்ரீகாந்த் லஞ்சம் வாங்கி போலீஸில் மாட்டிப்பார். நாகேஷ் வந்து ஒரு இடத்துல கடை வாங்கி திருப்பி கொடுக்காம அவர் இடத்துல போய் மாட்டிப்பார். இந்த சுச்சுவேஷன்லாம் அவர் வீடு விற்க வேண்டி வரும். அப்போ அவரோட நடிப்பு என்ன பண்ணாருன்றதை அந்த படம் பலவலன்னு சொல்ல தேடி பாருங்க. கண்டிப்பாக ஓடிடியில் எங்கேயா இருக்கும், நீங்கள் பார்க்குறோம். 1971க்கு வந்துடுவோம். 1971ல் சொர்க்கம். இன்ஃபேக்ட் 71 end early 72 release ஆச்சு. பட் அதனால இந்த சொர்க்கத்தை கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன். இல்லை KR Vijaya, Muthuraman, K பாலாஜியும் நடிச்சது. இதில் 3 கிராஜுவேட்ஸ், 3 ஃப்ரெண்ட்ஸுங்க. கண்ணன், சம்பத் அண்ட் சங்கர். சங்கர் தான் சிவாஜி கணேசன். அவர் பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு நேர்மையான வழியில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு மேலே வர பார்ப்பார். அதை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க விமலான்ற கேரக்டரில் கேஆர் விஜயா. இவர் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து முத்துராமன். அவரும் ஹானஸ்ட்டு, அவர் கண்ணன்ற கேரக்டரில் நடிப்பார். இன்னொரு ஃப்ரெண்டு தான் கே பாலாஜி. இந்த டானை பில்லாவாக கொண்டு வந்தது இந்த கே பாலாஜி தான். நிறைய படம் ரீமேக் பண்ணார் அந்த காலத்தில் ரஜினிலாம் வச்சு. அப்போ ஃபுல் டைம் ஆக்டர் வர அந்த கே பாலாஜி அவர் குரூக்காக நடிச்சிருப்பார் இந்த படத்தில். சம்பத் அவர் பணத்துக்காக என்ன வேணால் பண்ணுவார். ஸோ இந்த 3 பேரோட லைஃப் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் அந்த படம். இந்த படத்துக்கு இன்னொரு கூடுதலாக ஒரு வேல்யூ ஒன்று சொல்கிறேன். இந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால். என்ன இப்போ அதுக்கும்பீங்க. இந்த பாட்டை 2007 விஜய் நடித்து அழகிய தமிழ் பாங்கில் ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் 2K கிட்ஸ்க்கெலாம். அந்த பாட்டு தான் இந்த படத்தில் தான் வரும் அந்த பாட்டு. 71 72க்கு வர வசந்த மாளிகை. 750 நாள் ஓடிச்சுங்க இந்த படம். ஆமாம், மெட்ராஸில் மட்டுமே 251 நாள் 3 ஷோஸ் ஓடிச்சு. சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி. மின்ட் பக்கத்தில் இருக்க கிரவுன் புவனேஸ்வரி, அந்த பக்கம் சாந்தி தெரியும் மவுண்ட் ரோட்டில் உங்களுக்கு. இப்போ தான் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு. பனிஸ்ரீ, நாகேஷ், மேஜர் சுந்தரராஜன், இதுலேயும் கே பாலாஜிலாம் இருப்பார். இவ்வளோ கொண்டாடினாங்க இந்த படத்தை வசந்த மாளிகையில். அவர் பிளே பாயாக நடிச்சிருப்பார். அப்புறம் எப்படி மாறுறாருங்கிறதெல்லாம் இந்த படத்தெல்லாம் தேடி பாருங்க, ஓட்டியில் கண்டிப்பாக இருக்கும். ரைட், 73க்கு வந்துடுவோம். 73ல் கண்ணா நீயும் நானுமா அந்த பாட்டு, கௌரவம், டபுள் ரோலு, பேரிஸ்டர் ரஜினிகாந்த். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் ஆக்டர்னே வந்ததுன்னா வச்சுங்க, இதை பார்த்தா கண்டிப்பாக கே பாலச்சந்திரன் வச்சிருப்பாரு நம்ம சிவாஜி ராவ் கெய்க்வாடுக்கு ரஜினின்னு. பேரிஸ்டர் ரஜினிகாந்த்னு பெரிய சிவாஜி டபுள் ரோலில் அவர் அமைச்சர் லாயராக வருவார். அவர் பேர் தான் கண்ணன். இந்த படம் வந்து ஆக்சுவலாக ட்ராமாவாக வந்தது. சுந்தரம்ன்றவர் ட்ராமாவை போட்டார். இந்த படம் பேர் வந்து ட்ராமா பேர் வந்து கண்ணன் வந்தான். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுனால அதை சினிமாவாக கன்வெர்ட் பண்ணாங்க. உஷா நந்தினி, மியூசிக் MS Viswanathan, டிஎம்எஸோட பாட்டு தான் பாலூட்டி வளர்த்த கிளி, அதெல்லாம் கேள்விப்படாத ஆளே இருக்க மாட்டேங்க. அதே மாதிரி இந்த கண்ணா நீ நானும் மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவில், அதை வரிலாம் ஆகட்டும் பார்க்கலாம் ஆட்டத்தின் முடிவிலே 60-20 வெல்லுமா முடிவிலேன்னு கேட்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், பாருங்க, எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம் அந்த படம். அதில் ஒரு கதை மட்டும் ஜஸ்ட்டு சொல்லிடாது என்னன்ட்டுன்னு. மோகன்தாஸ்ன்ற கேரக்டரில் மேஜர் சுந்தரராஜன் வந்து ஒரு கொலை கேஸில் அவர் பிடிச்சிடுவாங்க. ஜட்ஜா இவர் வர வேண்டியது பேரிஸ்டர் ரஜினிகாந்த், அதுக்கு பதில் வேற யாரோ போட்டுருவாங்க ஜட்ஜா, அவர் தப்பிச்சு வந்துடுவார். அப்புறம் என்ன ஆகும்னா, இன்னொரு இவரோட ஃபியான்சி இறந்துருவாங்க பாத்துட்டப்பில் இந்த மேஜர் சுந்தரராஜன். அந்த கேஸை எடுத்த அவர் நிரபராதின்னு நான் காட்டுறேன்ட்டுன்னு பேரிஸ்டர் ரஜினிகாந்த், அதுக்கு எதிராக இவர் இந்த கண்ணன்ற அந்த சிவாஜி பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக வருவார். என்ன எதிர்த்து நிற்கிறேன் நீ எங்கடி அவன் ஆற்று விட்டு போயிட்டோம். அந்த டைலாக்லாம் சூப்பர் டூப்பர். டிஎம்எஸ் சவுந்தரராஜனோட வாய்ஸில் இன்னும் அதெல்லாம் புல்லரு. கண்டிப்பாக என் பேரில் இருக்கலாம் இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. 74க்கு போய்ட்டு 1974 தான் தங்கப்பதக்கம். எஸ், சிவாஜி நல்லதொரு குடும்பம். இவர் படத்தில் மோஸ்ட்லி எல்லாம் ஒரு வரியில் கண்ணன்னு ஒரு லைன் வந்துடும். ஆமாம், இந்த பாட்டுலேயும் இருக்குது நல்லதொரு குடும்பம் இல்லை, டக்குன்னு ஞாபகம் வரல. அதே மாதிரி கண்ணா நீயும் நானுமா நல்லா கௌரவம். ஸோ கேரக்டர் பேரே கண்ணன் வேற வைப்பார். தங்கப்பதக்கம் அந்த படம் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ்னா 74ல் வந்தது. சிவாஜி போலீஸ் ஆஃபீஸர் அவர், ஒரு பையன் கரப்ட் பையன் ஸ்ரீகாந்த், கேஆர் விஜயா தான் அவர் ஒய்ஃபு. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கு. நீங்கள் பாருங்கள் அந்த படத்தை. அது ஹிந்தியில் ஒரு ரீமேக் பண்ணாங்க 1982ல். சக்தின்ற படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் திலீப் குமார் அமிதாப் பச்சன் ஒன்றா நடித்த படம் அது. அது வரைக்கும் நீங்கள் அமிதாப் பச்சனே பாருங்களேன், திலீப் குமார் சாயல் நிறையா இருக்கும் அவர் ஆக்டிங்கில். ஏன்னா திலீப் குமார்லாம் 60s 70ஸ்லாம் கொடி கட்டி பிறந்தவர். சக்தின்ற படத்தில் திலீப் குமாரும் அமிதாப்பும் நடித்த ஒரே படம் இந்த படம் தான், சக்தி. அது வந்து தங்கப்பதத்தோட ரீமேக், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம் அது. ஆனால் அது தங்கப்பதக்கம் பேசுன அளவுக்கு அது பேசப்படலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 1971 1975 வர டாக்டர் சிவா அப்படியே ஒரு பைப் வச்சுட்டு ஸ்டைலில் வருவார் டாக்டர். அது மஞ்சுளா நடித்தது மலரே குறிஞ்சி மலரே, அந்த பாட்டு இன்னும் மறக்கவே முடியாது அந்த பாட்டு. அதே நேரத்தில் தான் அதே கண்கள்னு ஒரு படம் வந்து ரவிச்சந்திரன் கண்ணுக்கு தெரியாத அந்த பாட்டெலாம் நடக்கும், பாட்டெலாம் இருக்கும். அதுவும் சஸ்பென்ஸ் படம். ரெண்டும் ஈக்குவலாக ஓடிச்சு அந்த நேரத்தில். நான் எங்கள் அப்பா இந்த படம் தான் கூட்டின்னு போனார், டாக்டர் சிவா. இந்த படத்தை நாங்கள் வந்து பல்லாவர லட்சுமியில் பார்த்தோம். நாங்கள் இருந்தது ராயப்பேட்டா, அங்கெல்லாம் டிகிரி கிடைக்கலன்னு அங்கே கூப்பிட்டு போனார் எங்கள் அப்பா, ஞாபகம் இருக்குது எங்களுக்கு. எனக்கு ஒரு அங்கிள் ஒருத்தர் இருந்தார், பார்த்தசாரதி அவர் பேர். என்ன பண்ணான்னா அந்த ஃபேமிலியும் எங்களெல்லாம் கொண்டு வந்து பல்லாவர லட்சுமி அவங்க போயிட்டாங்க குரோம்பேட்டு வெற்றியில் அதே கண்கள் படம் பார்க்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எப்போ நடந்தது இது? 1975, 50 வருஷம் ஆச்சு. ஸ்டில் மெமரியில் இருக்குன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு சிவாஜி நடிகர் சிவாஜி கணேசன் அவ்வளோ ரசிச்சிருக்கோம் நாங்களாம். Right, coming to 1976 Uthaman. Yes, உத்தமனில் பிரமாதமாக இருக்கும் பாட்டெல்லாம். அதுலேயும் மஞ்சுளா இருக்காங்க, நாகேஷ், மேஜர் சுந்தரராஜன். இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் ஹிந்தியில் வந்து 1973ல் ஆ கலே லக்ஜா அந்த படம் பேர். ஆமாம், அது சசி கபூர், ஷர்மிளா டாகூர் அண்ட் சத்ருகன் சின்ஹா நடிச்சது. அது பயங்கர ஹிட்டானால உத்தமன் இதில் எடுத்து வந்தாங்க 76. Let's go to 1977. 77ல் தான் தீபம் அப்படின்னு ஒரு படம், அதுவும் நல்லா இருந்தது அந்த படமும். அதில் வந்து விஜயகுமார், சுஜாதா அண்ட் சிவாஜி கணேசன் சூப்பர். அது தீக்கண்ன்ற மலையாள படத்தை ரீமேக் பண்ணாங்க. பட் 1979ல் அது ஹிந்தியில் வேறு எடுத்துன்னு போனாங்க. அது ராஜேஷ் கண்ணா, சபனா ஆஸ்மி அண்ட் வினோத் மேரா நடிச்சது. ரொம்ப பேசப்பட்ட படம் 1977ல், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம் தீபம். 78ல் அந்தமான் காதலி, ஃபர்ஸ்ட் தமிழ் படம் ஷார்ட் இன் அந்தமான் ஐலாண்டில். ஆமாம், இந்த படம் மட்டும் தான் மிட்லாண்டில் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு ஞாபகம் இல்லையே அது சாந்தி ரிலீஸ் ஆகும் மிட்லாண்டில் ரிலீஸ் ஆச்சுன்னு, இல்லை சாந்தி ரிலீஸ் ஆச்சா தெரியல. அந்த பீரியடில் இருந்தவங்க ஞாபகம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். இந்த படத்துலையும் மியூசிக் MS Viswanathan, ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படத்தில் பாட்டு. சுஜாதா, தேங்காய் சீனிவாசன், மனோரமா காமெடி ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அதுவும் செம்ம ஹிட்டு. 1979 திரிசூலம் 175 நாள் ஓடிச்சு. 3 சிவாஜி அதில், கேஆர் விஜயா, ஸ்ரீபிரியாலாம் நடித்தது. அந்த படத்தை ஹிந்தியில் வேறு எடுத்தாங்க, மகான், அமிதாப் பச்சன் 3 ரோலில் பண்ணார். அந்த அளவுக்கு ஹிட் ஆகலை. இந்த படம் மலர் கூட்டு தேன் ஃபோன்லேயே பாடுவார் சிவாஜி, கை விழுங்க வளையல் இட்டுன்னு. 79ல் பிரமாதமாக ஓடின படம். அண்ட் ஹிந்தியில் அவ்வளோ போல, அது ஹிந்தி விட்டுருவான். ஸோ இது ஆச்சா. இது இல்லாமல் இதுதான் இந்த 10 வருஷத்தில் நான் வச்ச வருஷத்துக்கு ஒரு படம். இதுலேயே நிறையா இருக்குது படங்கள், அதெல்லாம் நான் அப்புறம் அதை பற்றி பேசுகிறேன். இதுவே லாங்காக போயிட்டுருக்கு. இது இல்லாமல் ஹிஸ்ட்ரி அண்ட் எபிக்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன்னா இப்படி தான் இருந்திருப்பார் அப்படின்னு திரைக்கு முன்னால் நம்ம காமிச்சவர் நம்ம நடிகர் திரு சிவாஜி கணேசன். கர்ணன் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நமக்குள்ள ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு இவர் நடிச்சு காமிச்சதுனால தான். கப்பலோட்டிய தமிழன் பிரமாதம், பிளாக் அண்ட் ஒயிட் படம், டாக்ஸ் ஃப்ரீ அப்பயே இப்படி தான் இருந்திருப்பார் பேருக்குன்னு நம்மளாம் வரலாறுல படிச்சிருப்போம். ஆனால் அந்த படத்தில் பார்க்கும்போது அதோட வெயிட்டு, அதோட கெத்து செம. ஏன்னோ 9 ஆக்டிங்லாம் நடிச்சிருக்காங்க. கமல் தசாவதாரம் லேட்டர் பண்ணார்ல, அதை பீட் பண்ண நவராத்திரின்ற படம் அவரோட 100வது படம், 150வது படம் சவாலே சமாளி, அப்புறம் 200வதுனா ஞாபகம் இல்லை. திருசூலம் கூட ஏதோ ஒரு மைல் ஸ்டோன் படம் தான், தெரியல அது என்ன டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ அந்த ஹிஸ்ட்ரி அதை பற்றி தனியாக பேசுகிறேன். அதுவும் இல்லாமல் இவர் காமெடி படம்லாம் இருக்குது. ஐயோ இப்போயே கலாட்டா கல்யாணம்லாம் மறக்க முடியாது. அதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், கலாட்டா கல்யாணம் படம். அதே நேரம் தான் காதலிக்க நேரம் எல்லாம் வந்த நேரங்கள், திருவிளையாடல்லாம் மறக்க முடியாது. திருவிளையாடலும் அந்த எபிக் ஹிஸ்ட்ரி லிஸ்ட்டில் வருது. அதனால் இதில் நான் கொண்டு வரல, தனியாக அதை பற்றி பேசுகிறேன். தர்மி நாகேஷ் பேசும்போது இலக்கணமாக பேசுகிறேன், பாட்டை எழுதும்போது கோட்டை விட்டுருன்னு நாகேஷ் புலம்பிட்டு இருப்பான். அந்த சீனம் ரொம்ப நல்லாயிருக்கும் திருவிளையாடலில். தர்மி அண்ட் நிறைய பேசுகிறேன் அதை பற்றி. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களோட மெமரிஸ்லாம். Latest travel together, stay connected, right? அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே, அது மாதிரி தான் அது. ஒரு படத்தில் உயர்ந்த மனிதன் நினைக்கிறேன், மேஜர் சுந்தரராஜன் சிவாஜி ஸ்டிக் வச்சு நடந்துட்டு போவாங்க பாங்கப்பா, கெத்துப்பா அதெல்லாம். எனிவே ரைட், விட்டா நான் பேசிகிட்டே இருப்பேன், முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். பொறுமை பார்த்த பேருக்கும் நன்றி. இன்னொரு வேளை சந்திக்கிறேன். Thank you so much.